சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாசர் திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த திருவாசகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா திருச்சாழல் பார்க்க போகிறோம். திருத்தில்லையில் அருளியது. இந்த பதிகம் எதற்கு பாடியிருக்காரு? ஊமை திக்குவாய் முதலியன நீங்கி நன்றாகபேச உதவும் பதிகம். மாணிக்க வாசக பெருமான் இந்த பதிகத்தை பாடி ஊமை பெண்ணை பேச வைத்தார் அப்படிங்கிறது வந்து வரலாறு. சரிங்களா? யார் வீட்லையாச்சும் பிள்ளைகள் வந்து நன்றாக பேச வரலை, திக்கி திக்கி பேசுகிறாங்க, இல்லை வாய் பேச முடியாமல் இருக்கிறவங்க வந்து இந்த பதிகத்தை பாடி எம்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு நீரிடுறவங்களுக்கு அந்த குறைகள் நீங்கி பிள்ளைகள் நன்றாக பேசுவாங்கன்ற சரிங்களா? அதனால் நம்பிக்கையோடு இந்த பதிகத்தை பாடி எம்பெருமானை வழிபடுங்க, வாழ்வில் வளங்கள் பெறுங்க. வாங்க பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெந்நீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறைபோலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ சாழலோ. என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னம் பெய் கோவணமா கொள்ளும் அது என்னேடி. மண்ணுகளை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தினன் கான் சாழலோ சாழலோ. கோயில் சுடுகாடு கொள்புலி தோல் நல்லாடை தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் காணேடி. தாயுமிலி தந்தையிலி தான் தனியன் நாயிடினும் காயில் உலகனைத்தும் கற்பொடி கான் சாழலோ சாழலோ. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ சாழலோ.
தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர்கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என் நேடி. தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்தங்கு எச்சனுக்கு மிகைத்தலை மற்று அருளினன் கான் சாழலோ சாழலோ. அலரவனும் மாலவனும் அறியாமே அழலுருவாய் நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என் நேடி. நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார்கான் சாழலோ சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொருத்தி சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என் நேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிலமுகத்தே புகப்பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ சாழலோ. கோலாலம் ஆகி குரைகடல் வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என் நேடி. ஆலாலம் உண்டிலனேல் அன்றையன் மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் கான் சாழலோ சாழலோ. தென்பால் உகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும் பித்தன் கானேடி. பெண்பால் உகந்திலனேல் பேதா இரு நிலத்தோர் விண்பால் யோகெய்தி வீடுவர் கான் சாழலோ சாழலோ. தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் கானேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கட்கோர் வான்பொருள் கான் சாடலோ சாழலோ. நங்கா இதென்னதவம் நரம்போடு எலிம்பணிந்து கங்காலம் தோள் மேலே காதலித்தான் கானேடி. கங்காலம் மாமாக்கேள் காலாந்தரத்திருவர் தங்காலம் செய்ய தரித்தனன் கான் சாழலோ சாழலோ. காணார் புலித்தோல் உடைதலை ஊன் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவாராரேடி. ஆனால்.